தாம்பரத்தில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் ஒளிவிலகல் பிழைகளுக்கான சிகிச்சைக்கு அதிநவீன தொழில்நுட்ப அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் அகர்வால் கண் மருத்துவமனையில் ஒளிவிலகல் பிழைகளுக்கான சிகிச்சைக்கு அதிநவீன தொழில்நுட்பங்கள் அறிமுக விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் கு. காமராஜ் கலந்து கொண்டு காண்டூரா லாசிக் இயந்திரமான ஆல்கான் வேவ்லைட் மற்றும் கருவிழி இமேஜிங் சாதனமான ஆலிக்ரோ டோப்போலைசர் ஓரிய என்ற புதிய சாதனங்களை அறிமுகம் செய்து வைத்து குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மருத்துவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அகர்வால் கண் மருத்துவமனையின் பிராந்திய தலைவர் ஸ்ரீனிவாச ராவ், முதுநிலை கண் மருத்துவ நிபுணர் டாக்டர் உமாதேவி ஜெயவேலு கலந்து கொண்டு பேசுகையில் கண்ணில் ஏற்படும் குறைவான கிட்ட பார்வை, தூர பார்வை மற்றும் கேட்ராக் உள்ளிட்ட குறைகளையும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிறந்த முறையில் கண் குறைபாடுகளை சரி செய்யலாம் எனவும் எங்கள் கண் மருத்துவமனை சென்னையில் 20 இடங்களில் உள்ளது. அனைத்து மருத்துவமனைகளிலும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் மூலம் மக்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.